உள்ளது உள்ளபடி சொல்லக்கூடிய, உண்மைத்தன்மை சொல்லக்கூடிய ஒரே சேனல் Babu TN29 YouTube channel. நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. நம்பிக்கையோடு பார்க்கும் ஒரே சேனல். நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். இந்த சைக்கிள் தட்டா, இந்த குதிரை ஜாமான், குதிரை இருக்கிற இடம் துறையூரில் இருக்குது. ஆத்தூர் பக்கத்தில் இருக்கிற துறையூரில் இருக்க. இதனுடைய விலை 50,000 ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் போய் பார்த்துக்கலாம். நாட்டு குதிரை இது விற்பனைக்கு வந்திருக்குது. இது மட்டும் இல்லை, இது போடக்கூடிய குதிரை ஜாமான் பாருங்கள், இந்த ஜாமானும் விற்பனைக்கு வந்திருக்குது. இது குதிரை தட்டா சைக்கிள் வண்டி. நான் முதல்ல காமிச்ச குதிரை, அந்த ஜாமான், இந்த வண்டி மூணுமே ஒட்டு மொத்தமாக விலைக்கு வந்திருக்குது. குதிரை ஜாமான் மறுபடியும் பார்த்துக்கோங்க. நல்ல ஜாமான், தரமானது. இது தட்டா சைக்கிளு, சைக்கிளும் நல்லா தரமாக தான் இருக்குது. இந்த நாட்டு குதிரை மாறுகால் வெள்ளை, முன்னங்காலில் ஒரு வெள்ளை இருக்குது, பின்னங்காலில் ஒரு வெள்ளை இருக்குது. உயரம் குழம்புக்கு மேலே 46 இன்ச்சு இருக்குது. இது தட்டா சைக்கிளு பாருங்கள். அந்த ஜாமான், அந்த தட்டா சைக்கிள், அந்த குதிரை மூணும் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டி நல்லா தரமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஜாமாவும் நல்லா தரமான ஜாமானாக தான் இருக்குது. இந்த குதிரையும் ஆண் குதிரை, புது வாய், வண்டியில் தெளிவாக போகக்கூடிய குதிரை. இதனுடைய விலை 50,000 சொல்கிறாங்க. அவங்க நம்பர் தரேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.